ஓம் சரவண பவ. முருகன் திருவருள் முன்னின்று காக்கட்டும். நாம் இன்று கேரளாவில் திருச்சூரில் தாயங்குளங்கராவில் அருளும் குமரனை தரிசிக்கச் செல்வோம். இந்த தலம் கேரள பழனி என்றும் அழைக்கப்படுகின்றது. ஸ்தல வரலாறு. புரு என்ற முனிவர் பிற முனிவர்களுடன் பழனி குமரனை தரிசித்துவிட்டு ஆலமரங்கள் நிறைந்த இந்த பகுதிக்கு வந்தபோது இங்கும் சுப்பிரமணியரின் திருக்காட்சியை தரிசித்தனர். அப்பொழுது குமரன், இங்கு சில தேவர்கள் தாம் செய்த குற்றத்தால் ஆலமரங்களாய் நிற்கின்றார்கள். பிறகு தாமே சாப விமோச்சனம் அளிப்போம் என்று சொல்லி மறைந்தார். சில நாட்களுக்கு பின் ஒரு சிறுவன் வேலுடன் இந்த பகுதிக்கு வந்து பூமியை கீற நீர் பெருக்கெடுத்து ஓடியது. அந்த நீரை அந்த சிறுவன் ஆலமரங்கள் மீது தெளிக்க அவர்கள் சாப விமோச்சனம் அடைந்தனர். குமரன் வேலால் கீறி நீர் வந்த இடமே இன்றும் கோவில் திருக்குளமாக காட்சியளிக்கின்றது. பிற்காலத்தில் அந்த சிறுவன் தோன்றிய இடத்தில் முருகன் சிலை பிரதிஷ்டை செய்யப்பட்டு கோவில் கட்டப்பட்டது. முருகர் சன்னதிக்கு பின்புறம் கணபதி அருள்கின்றார். இடும்பனுக்கும் தனி சன்னதி உள்ளது. சுவாமி சங்கரன் நம்பூதிரி அவர்களின் முன்னோர்கள் இந்த கோவிலை கட்டினர். இன்றும் அந்த குடும்பத்தினர் கோவிலை அருமையாக நிர்வகித்து வருகின்றனர். பிரார்த்தனைகள் நிறைவேறும் தலம் என்பதால் பக்தர்கள் வந்த வண்ணம் உள்ளனர். மக்கள் விதவிதமான பூஜைகளுக்கு காணிக்கைகள் அளித்து வணங்குகின்றனர். கோவில் அமைவிடம். தாயங்குளங்கரா ஸ்ரீ சுப்பிரமணிய சுவாமி கோவில் திருச்சூர் மாவட்டத்தில் செர்ப்பு நகரில் திருச்சூர் திருப்பிரயார் சாலையில் அமைந்துள்ளது. தாயங்குளங்கரா குமரனை வணங்கி தாள முடியாத இன்னல்களை போக்கி வருவோம். கந்தனுக்கு அரோகரா. நன்றி, வணக்கம்.